ஏழைகளின் இதயத்தில் நீங்கா இடம் பெற்று தமிழக வரலாற்றில் புதிய சாதனை படைத்தவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி நடிகராக, மக்கள் திலகமாக, புரட்சி தலைவராக, பொன்மனச் செம்மலாக விளங்கிய இந்த சரித்திர நாயகன் இலங்கையில் உள்ள கண்டியில் 1917ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி கோபாலன் சத்யபாமா தம்பதியருக்கு 5வது குழந்தையாக பிறந்தார். அவருக்கு 2 சகோதரர்கள், 2 சகோதரிகள். மூத்த சகோதரி பெயர் காமாட்சி, அடுத்த சகோதரர் பாலகிருஷ்ணன், அடுத்த சகோதரர் எம்ஜி சக்கரபாணி, இரண்டாவது சகோதரி சுமித்ரா. எம்ஜிஆருக்கு 2 வயதாக இருந்தபோது தந்தையார் காலமானார். இதனால் அவரது குடும்பத்தினர் தமிழ்நாடு திரும்பி கும்பகோணத்தில் வசித்தனர். வறுமையில் குழந்தைகளை அரவணைத்து வளர்த்தார் சத்யா அம்மையார். தொடக்க கல்வியை கும்பகோணம் ஆணையடி பள்ளியில் எம்ஜிஆர் பயின்றார். சிறு வயதிலேயே நாடகத்துறையில் எம்ஜிஆருக்கு ஆர்வம் ஏற்பட்டது. அவரது மூத்த சகோதரி கமலாட்சி 16 வயதில் இயற்கை எய்தினார். பிறகு படிப்பை நிறுத்தி கொண்டு கும்பகோணத்தில் உள்ள ஒரு நாடக கம்பெனியில் சேர்ந்தார். சுருட்டு முடியுடன் அழகாக சிவப்பாக இருந்ததால் அவருக்கு நாடகத்தில் நல்ல வேடம் கிடைத்தது. லாவகனாக லவகுசா நாடகத்தில் நடித்து வந்தார். பின்னர் கந்தசாமி முதலியார் ஆதரவில் சதி லீலாவதி என்ற சினிமாவில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேடம் ஏற்று நடித்தார். அவர் நடித்த முதல் திரைப்படம் இதுதான். இதன் மூலம் திரையுலகில் படிப்படியாக உயர்ந்து ராஜகுமாரி படத்தில் கதாநாயகனானார். அப்போது எம்ஜிஆர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். கதர் அணிந்தார். காந்தியிடம் பற்றுக்கொண்டு மூலை முடுக்கெல்லாம் சென்று காங்கிரஸ் பிரச்சாரம் செய்தார். அக்கட்சிக்கு தொண்டர்களை சேர்த்தார். அந்த காலகட்டத்தில் சாலிவாகனன் என்ற படத்தில் நடித்து கொண்டு இருந்தார். ஒரு சமயம் திமுக கழக தலைவர் பேரறிஞர் அண்ணாவை சந்திக்கும் சந்தர்ப்பம் எம்ஜிஆருக்கு கிட்டியது. அதைத் தொடர்ந்து திமுக கழகத்தில் இணைந்தார். அண்ணாவின் அன்பு பாசத்தை அபரிவிதமாய் பெற்று அவரது இதயக்கனியாக விளங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் சொந்தமாக நாடக கம்பெனி நடத்தி சுமை தாங்கி, இன்ப கனவு, பகைவனின் காதலி ஆகிய நாடகங்களை நடத்தினார். இன்ப கனவு நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது விபத்தொன்று நடந்து காலில் காயம் ஏற்பட்டது. அத்துடன் அவரது கலை வாழ்வு முடிந்தது என்று சிலர் துஷ்ட பிரச்சாரம் செய்தனர். ஆனால் எம்ஜிஆரின் வளர்ச்சியை அந்த விபத்து கொஞ்சமும் பாதிக்கவில்லை. முன்னைவிட பன்மடங்கு அவர் பலம் கொண்டு எழுந்து வீர நடை போட்டார். இது எம்ஜிஆர் எடுத்த முதல் மறுபிறவி. புதிய தெம்புடன் சினிமாவில் முன்னேறினார் எம்ஜிஆர் அவர்கள். திமுக கழகத்தின் முக்கிய பொறுப்புகளை ஏற்ற அவர் தமிழ்நாடு மேல்சபை உறுப்பினரானார். 1967ஆம் ஆண்டு நடந்த பொது தேர்தலின் போது பரங்கிமலை தொகுதியில் போட்டியிட்டார். அப்போது அவர் சுடப்பட்டார். குண்டு பாய்ந்து அதிசயமாக உயிர் பிழைத்தார். இது அவர் எடுத்த இரண்டாவது மறுபிறவி.
பிரச்சாரத்திற்கும் செல்லாமல் மருத்துவமனையில் இருந்தவாறே தேர்தலில் பெரும் வெற்றி பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள். 1969ஆம் ஆண்டு அண்ணா மறைந்த பின் திமுக கழக பொருளாளரானார். திமுக கழகத்தின் தாசனாக விளங்கினார். 1972ஆம் ஆண்டு அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதன் காரணமாக கட்சியில் இருந்து நீக்கப்பட்டார் எம்ஜிஆர் அவர்கள். தொண்டர்கள் எம்ஜிஆர் பக்கம் திரண்டனர். அண்ணா திமுக கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கினார் எம்ஜிஆர் அவர்கள். கட்சி தொடங்கிய 6 மாதத்தில் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு நடந்த தேர்தலை சந்தித்தார். அகில இந்திய மாநில கட்சி வேட்பாளர்களை எம்ஜிஆரின் வேட்பாளர் பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். அதைத் தொடர்ந்து அவரது சாதனையும் புகழும் இந்தியா முழுவதும் பரவியது. திரையுலக வேந்தனாக 25 ஆண்டுகள் எம்ஜிஆர் அவர்கள் விளங்கினார். ரிக்ஷாக்காரன் படம் மூலம் அகில இந்திய சிறந்த நடிகரானார். பாரத் பட்டம் வழங்கப்பட்டது. சதி லீலாவதியில் தொடங்கிய அவரது கலையுலக வாழ்வு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தில் நிறைவடைந்தது. அவரது முழு நேர அரசியல் வாழ்வு தொடங்கியது. அடுத்த 5 ஆண்டுகளில் நடந்த தமிழக சட்டசபை தேர்தலில் அவர் கட்சி போட்டியிட்டது. அமோக வெற்றி பெற்றது. முதலமைச்சராக எம்ஜிஆர் அவர்கள் பொறுப்பேற்றார். 1980ஆம் ஆண்டு ஜனவரியில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. இருந்தாலும் பிறகு நடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் மீண்டும் முதலமைச்சரானார். 1984ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி உடல்நலக்குறைவு எம்ஜிஆருக்கு ஏற்பட்டது. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டார். 12ஆம் தேதி அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சென்னை வந்து நேரில் எம்ஜிஆரின் உடல் நலம் விசாரித்தார். நவம்பர் 14ஆம் தேதி எம்ஜிஆர் அமெரிக்கா அழைத்து செல்லப்பட்டார். அங்கு நியூயார்க் நகரில் உள்ள புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு மாற்று சிறுநீரகம் பொருத்தப்பட்டது. நோயை வென்று மருத்துவ உலகம் மலைக்கும் வண்ணம் அவர் விரைவாக குணமடைந்தார். காலனை வெல்ல அவரிடம் காணப்பட்ட மன உறுதியை பார்த்த அமெரிக்க டாக்டர்கள் வியந்தனர். இது எம்ஜிஆரின் 3வது தடவையாக எடுத்த மறுபிறவி. முப்பிறவி கண்ட எம்ஜிஆர் அமெரிக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே தமிழக சட்டசபைக்கு பொது தேர்தல் நடந்தது. படுத்துக்கொண்டே இந்த தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயித்து காட்டினார். பழைய தேர்தல்களை விட இந்த தேர்தலில் அதிமுக அதிக இடங்களையும் பெற்றது. பூரணம் குணமடைந்து 1985ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி எம்ஜிஆர் வெற்றி வீரராக சென்னை திரும்பினார். தமிழக முதலமைச்சராக 3வது முறையாக பதவியேற்றார் எம்ஜிஆர் அவர்கள். இதற்கு முன் 3 முறை முப்பொறுப்பை ஏற்று பெருமை பெற்றவர் காமராஜர் தான். 11 ஆண்டுகள் எம்ஜிஆர் தமிழகத்தை ஆண்டார். வேறு எந்த முதலமைச்சரும் தொடர்ந்து இவ்வளவு காலம் இந்த பதவியை வகித்ததில்லை. அவரது பணிகளை, சாதனைகளை பாராட்டி சென்னை பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. முதலமைச்சரான பின்பும் ஏழை எளியவரின் உணவு, உடை, கல்வியே அவருக்கு பிரதானமாக இருந்தது. 83 லட்சம் குழந்தைகளுக்கு சத்துணவு, இலவச உடை, புத்தகம் தந்தார். பிற்பட்ட வகுப்பினரின் 32% ஒதுக்கீட்டை 50% உயர்த்தினார்.